அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க. சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணற்ற சாதனை திட்டங்களை பொதுமக்களிடம் விளக்கமாக எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி தேர்தல் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் துணை சபாநாயகருமான டாக்டர் மு. தம்பிதுரை, அமைச்சர்கள் திரு எடப்பாடி கே பழனிசாமி, திரு பி தங்கமணி, திரு எம்.ஆர். விஜயபாஸ்கர், திரு கே.சி. கருப்பண்ணன், திரு டி ஜெயக்குமார், திரு கே.பி. அன்பழகன், திரு பாலகிருஷ்ண ரெட்டி, டாக்டர் வி சரோஜா, திரு கே.சி. வீரமணி, திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன், டாக்டர் நிலோஃபர் கபில், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மதுரை திருப்பரங்குன்றம் கழக வேட்பாளர் திரு ஏ.கே. போஸை ஆதரித்து நல்லூர், ஆனைக்குளம், பாப்பான்குளம், சோளங்குருணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க.வினர் வீதி வீதியாக சென்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களால் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை எடுத்துரைத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தனர். தஞ்சை 14வது வார்டுக்கு உட்பட்ட பழைய மீன் மார்க்கெட், ஆட்டுமந்தை தெரு, ராவுத்தர்பாளையம், நெல்லுமண்டி ஆகிய பகுதிகளில் அமைச்சர் திரு எஸ்.பி. வேலுமணி கழக வேட்பாளர் திரு என். ரெங்கசாமியை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கழக தேர்தல் பொறுப்பாளர் திரு ஆர். வைத்திலிங்கம் MP, சட்டப்பேரவை துணை சபாநாயகர் திரு பொள்ளாச்சி we. Jayaraman உள்ளிட்டோரும் வாக்கு சேகரித்தனர். தஞ்சை 43வது வார்டுக்கு உட்பட்ட பூக்கார தெரு, கள்ளுக்குளம், வடக்கு தெரு, தெற்கு தெரு உள்ளிட்ட இடங்களில் வீடு வீடாக சென்று கழக அரசின் சாதனை விளக்க துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. இதில் அமைச்சர் திரு காமராஜ், கழக நிர்வாகிகள் ஆகியோர் தீவிரமாக வாக்கு சேகரித்தனர். தஞ்சை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நீலகிரி ஊராட்சி பகுதியில் திருவேங்கடம் நகர், லட்சுமி நகர், திருவள்ளுவர் நகர், அழகம்மாள் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு என். ரெங்கசாமியை ஆதரித்து திரு ப. குமார் MP தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அவருடன் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என். நடராஜன், திருமதி எஸ். வளர்மதி, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், திரளான கழக நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர். தஞ்சை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோட்டை பகுதியில் மேம்பாலம், பழைய மாவட்ட ஆட்சியர் சாலை, ஆத்துப்பாலம் உள்ளிட்ட இடங்களில் கழக வேட்பாளர் திரு என். ரங்கசாமி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் அமைச்சர் திரு உடுமலை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் வாக்கு சேகரித்தனர். தஞ்சை மாதாக்கோட்டை பகுதியில் அப்பாவு நகர், அண்ணா நகர், முருகராஜ் நகர் உள்ளிட்ட இடங்களில் அமைச்சர் டாக்டர் சி. விஜயபாஸ்கர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கழக வேட்பாளர்களை அமோக வெற்றி பெறச் செய்வது குறித்த ஆலோசனைக் கூட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. தஞ்சாவூரில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கழக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் திரு வைத்திலிங்கம் MP, அமைச்சர்கள் திரு எஸ்.பி. வேலுமணி, திரு ஆர். காமராஜ், திரு உடுமலை ராதாகிருஷ்ணன், டாக்டர் சி. விஜயபாஸ்கர், திரு துரைக்கண்ணு மற்றும் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என். நடராஜன், திருமதி எஸ். வளர்மதி, அரசு தலைமை கொறடா திரு தாமரை எஸ். ராஜேந்திரன், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கி வாக்கு சேகரித்து கழக வேட்பாளரை அமோக வெற்றி பெறச் செய்வது என இந்த கூட்டத்தில் உறுதியேற்கப்பட்டது.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட வெண்ணிலா நகர், சத்யா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு ஓம் சக்தி சேகரை ஆதரித்து அமைச்சர்கள் திரு சி.வி. சண்முகம், திரு எம்.சி. சம்பத், திரு சேசமலை எம்எல்ஏ, புதுச்சேரி மாநில கழக செயலாளர் திரு புருஷோத்தமன், கழக சட்டமன்ற குழு தலைவர் திரு ஏ. அன்பழகன் எம்எல்ஏ மற்றும் தமிழக புதுச்சேரி கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.